Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
எச்சரிக்கை! இனிமேல் பாப்கார்ன் அதிகம் சாப்பிடாதீங்க. இல்லன்னா நுரையீரல் நோயால் உயிரை இழக்க நேரிடும். நீங்கள் பாப்கார்ன் பிரியரா? எங்கு சென்றாலும் பாப்கார்ன் வாங்கி சாப்பிடுவீர்களா? அப்படியென்றால் இனிமேல் பாப்கார்னை அதிகம் சாப்பிடாதீர்கள். அதுவும் பட்டர் பாப்கார்ன் சாப்பிடுவதை அறவே தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இந்த பாப்கார்னை அதிகம் சாப்பிட்டால் அது நுரையீரலில் பெரிய சேதத்தை ஏற்படுத்தி, சில சமயங்களில் உயிரையே பறித்துவிடும் அபாயம் உள்ளது. அதுவும் பாப்கார்னை அதிகம் சாப்பிட்டால் சந்திக்கக்கூடிய ஒரு நுரையீரல் பிரச்சனை தான் பிராங்கியோலைட்டிஸ் அப்லிட்டரன்ஸ் என்னும் பாப்கார்ன் நுரையீரல். இந்த பிரச்சனையின் போது நுரையீரலில் வடுக்கள் மற்றும் வீக்கம் ஏற்பட்டு, சுவாசிப்பதில் மிகுந்த சிரமத்தை உண்டாக்கும். நிபுணர்களின் கூற்றுப்படி, மைக்ரோவேவ் பாப்கார்னில் சுவைக்காக செயற்கை வெண்ணெய் சுவையை தரும் டயசெடைல் என்னும் கெமிக்கல் பயன்படுத்தப்படுகிறது. இந்த டயசெடைல் மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடியது. உணவு மற்றும் மருந்து நிர்வாகமானது டயசெடைல் என்னும் கெமிக்கல் பாதுகாப்பானதாக கூறப்பட்டாலும், அளவுக்கு அதிகமாக உள்ளிழுக்கும் போது அது மிகவும் ஆபத்தை ஏற்படுத்தும். இந்த டயசெடைல் பிளேவர்டு காபி, பாக்கெட்டில் அடைத்து விற்கப்படும் பழச்சாறுகள், கேராமல் மற்றும் சில பால் பொருட்களிலும் காணப்படுகிறது. பாப்கார்ன் நுரையீரல் எவ்வளவு பொதுவானது? நிபுணர்களின் கூற்றுப்படி, பாப்கார்ன் நுரையீரல் ஒரு அரிய கோளாறு. இது நோய்த்தொற்று அல்லது ஒரு சில கெமிக்கல்களை சுவாசிக்கும் எவருக்கும் ஏற்படலாம். மேலும் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் இப்பிரச்சனை ஏற்பட அதிக வாய்ப்புள்ளது. அதுவும் நுரையீரல் மாற்று அறுவை சிகிச்சை செய்தவர்களில் சுமார் ஐம்பது சதவீதம் பேருக்கு, அறுவை சிகிச்சைக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு பின் இந்த பாப்கார்ன் நுரையீரல் ஏற்படலாம் என்று மருத்துவர்கள் கூறுகின்றனர். பாப்கார்ன் நுரையீரல் என்றால் என்ன? பிராங்கியோலைட்டிஸ் அப்லிட்டரன்ஸ் என்று அழைக்கப்படும் பாப்கார்ன் நுரையீரல், மூச்சுக்குழாய்களை பாதிக்கும் ஒரு சுவாச பிரச்சனையாகும். இந்த பிரச்சனையில் நுரையீரலில் உள்ள மிகச்சிறிய மூச்சுக்குழாய்களில் அழற்சி ஏற்பட்டிருக்கும். இந்நிலையில் தீங்கு விளைவிக்கும் கெமிக்கல்களை சுவாசிக்கும் போது, இந்த மிகச்சிறிய மூச்சுக்குழாய்கள் வீங்கி, சேதமடைந்து, வடுக்களை உண்டாக்கும். பாப்கார்ன் நுரையீரல் அறிகுறிகள். பாப்கார்ன் நுரையீரல் அறிகுறிகளானது தீங்கு விளைவிக்கும் கெமிக்கல்களை சுவாசித்த எட்டு வாரங்களுக்கு பின் வெளிப்படத் தொடங்கும். அந்த அறிகுறிகள் பின்வருமாறு. சுவாசிப்பதில் சிரமம். தொடர்ச்சியான மற்றும் வறட்டு இருமல். காய்ச்சல். அதிகப்படியான காய்ச்சல். விவரிக்க முடியாத உடல் சோர்வு மற்றும் களைப்பு. எடை இழப்பு. மூச்சு திணறல். கண், சருமம், மூக்கு அல்லது வாயில் எரிச்சல். இரவில் அதிகமாக வியர்ப்பது. சரும அரிப்பு.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.